அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17/11/2024 காலை 7 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு தமிழகத்தில் பரவலாக ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில், அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக ஆங்காங்கே கொடுத்த நிலையில், இந்த காலை வெப்ப உயர்வுக்கு பிறகு உருவான மழைப்பொழிவானது மதியத்திற்கு பிறகு ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் சற்று உள் மாவட்டங்களில் படிப்படியாக அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தோம். ஆங்காங்கே ஒரு இடங்களில் கொடுத்த நிலையில் இந்த மாலைக்கு பிறகு பார்த்திங்கன்னா வட கடலோர உள் மாவட்டங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு நல்ல கனமழை பொழிவை விடிய, அதாவது நள்ளிரவு வரைக்குமே விடிய விடிய கொடுத்து கொண்டு வந்தது. இந்த தற்பொழுது இந்த மழைப்பொழிவான தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா சற்று வட மாவட்டங்களில் குறைந்து காணப்படும். வரும் மணி நேரங்களில் படிப்படியாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கான கனமழை பகுதியாக தெரிகிறது. ஏன்னா இந்த சுழற்சியானது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது குமரிக்கடல் முதல் மாலத்தீவு வரை அரபிக்கடல் நோக்கி அப்படின்ற மாதிரி அந்த சுழற்சி சுழண்டு கொண்டு கேரள கரை அருகே கேரள கரையோரம் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக தற்பொழுது ஒன்று நிலவி வருகிறது. இந்த வங்கக்கடலில் ஒரு சுழற்சி நமக்கு அந்த 22, 23 தேதியில் ஒரு சுழற்சியாக வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி இருக்கும். இந்த இணைப்பெல்லாம் ஒன்றாக இந்த காற்று அந்த திசை மாற்றி அமைக்கும் அமைப்பாகத்தான் நேற்றைக்கு வந்து வட மாவட்டங்களில் ஒரு தொடர் மழையை, அதாவது வட உள் மாவட்டங்களில் ஒரு தொடர் மழையை ஏற்படுத்திய காரணங்கள் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென்கடலோரங்கள் அதிகாலை வேளையில் நள்ளிரவுக்கு பின் அப்படின்ற மாதிரி தூத்துக்குடி இந்த இடைப்பட்ட பகுதிகள், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு நள்ளிரவில் இருக்கும். பகல் பொழுதில் இந்த இப்போ வெப்பம் உயர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா மதியத்திற்கு பிறகு அப்படின்ற மாதிரினா அந்த டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் அந்த சேலத்திற்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே மற்றும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகள், கரூர் பகுதிகள் போன்ற பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா மாலைக்குள் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு வரும் நாட்கள் எப்படி அப்படின்றத பார்த்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். படிப்படியாக வடக்க குறைஞ்சிக்கிட்டே வரும், தெற்க கூடிக்கொண்டே வரும் அப்படின்ற மாதிரி. அதாவது நாளைக்கு பார்த்திங்கன்னா டெல்டாவை ஒட்டிய மதுரை, அதாவது தெற்கு திருச்சிக்கு தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி, தென்கடலோரங்களில் 19 அப்படின்ற மாதிரி 20 தேதி வரைக்குமே தென்கடலோரங்கள் ஆங்காங்கே தெரிந்தாலும் ஒரு 21, 22 தேதிகளில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் அது 23க்கு பிறகு இந்த சுழற்சி ஒன்று நம்ம வந்து தென்கிழக்கு பகுதியில் ஒன்று நிலவி வருகிறது. அதாவது வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி அப்படின்ற மாதிரி அது படிப்படியாக முன்னேறி கொண்டு வரும் வேளையில் அதன் பின் தொடர்ச்சியாகவே சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கும். இந்த இரு தாக்கமும் பார்த்திங்கன்னா 24, 23 தேதியில் அப்படியே மேகமூட்டத்தோடும் சுழலும் தூறல் மேகமூட்டம் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு மிதமானதாகவும் இருந்து கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் அந்த 25 தேதிக்கு மேலே நம்ம அறிவித்திருக்கிறோம். சுமத்ரா தீவு அருகே வரும் அந்த 24, 25 தேதிகளில் ஒரு தாழ்வு பகுதியாக தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வரும் அந்த சுழற்சியானது இலங்கைக்கு வடபுறமாக அது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்த தாழ்வு மண்டலமானது டெல்டாவை ஒட்டி வடகடலோரங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு கரையை கடப்பதற்கான சூழல் தென்படுகிறது. இது மேலும் வலிமை பெற்றால் அது வடக்கு நோக்கி செல்லுமானால் அது வந்து தெற்கு ஆந்திரா வரை அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த மழைப்பொழிவின் மழை தீவிரம் வந்து நல்ல ஒரு கனமழை பொழிவாகத்தான் கண்டிப்பாக அதீத கனமழை வரைக்குமே வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு 25, 26 தேதிக்கு மேலே தொடர் மழை கொடுக்க தொடங்கும் தமிழ்நாட்டில். கண்டிப்பாக எப்போவுமே ஒரு சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா வட இலங்கை அந்த மன்னார் வளைகுடா பகுதியில் வந்து தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவு சேர்த்து கொடுக்கும். தற்போது இந்த மழைப்பொழிவு நகர்வை பொறுத்து எப்படிப்பட்ட மழைப்பொழிவு அப்படின்றது. ஆனால் தமிழகத்தில் ஆங்காங்கே எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவு இந்த இந்த சிஸ்டத்தால் மழைப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது படிப்படியாக வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கன முதல் அதீத கனமழை அப்படின்றது அந்த பக்கம் இருக்கும். மற்றும் இந்த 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 சிஸ்டம் வந்து மேபி உள்ளே போய் செயலிழந்து அது அரபிக்கடல் நோக்கி செல்லுமானால் அது படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி, தென் மாவட்டங்கள் உட்பட அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக ஆக மொத்தம் இந்த சிஸ்டம் வர வர நமக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சிஸ்டத்தால் நம்மளுக்கு ஒரு கனமழை முதல் அதீத கனமழை பொழிவு வாய்ப்புள்ளது. இந்த சிஸ்டத்தால் வர அந்த மழைப்பொழிவை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணீர் இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது, இன்று வரைக்கும் மழைப்பொழிவு இல்லை என்று நிறையா பேர் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வருஷம் ஆண்டு மழைப்பொழிவு பொய்த்து விட்டதோ அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை, இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தெரிகிறது. இந்த சிஸ்டத்திற்கு அடுத்து வரும் சிஸ்டங்களும் ஆக மொத்தம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில் அது குமரி கடல் நோக்கியோ இல்லை தென்கடலோரங்கள் வந்து அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிகழ்விற்கு கடல் சார்ந்த அலைவுகள் எல்லா நிகழ்வும் ஒத்துழைக்கிறது. கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகத்தான் தெரிகிறது. இன்றைக்கான மழைப்பொழிவு டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி வரைக்கும் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.